தூக்கம் என்பது ஓய்வுக்கானது இல்லை. சில நேரங்களில் அது நினைவுகளை பிழிந்து காட்டும் கதைக்கதவாக மாறும். அரவிந்த் மெதுவாக விழிகளை மூடுகிறான். எபிசோட் 1இல் சந்தித்த அந்த ஓசைகள், அந்த வார்த்தைகள் அவனது மனதில் ஒலிக்கத் தொடங்குகிறது. அவன் கனவில் விழுகிறது. ஒரு மஞ்சள் வெளிச்சம் நிறைந்த பசுமை வயலில் ஒரு சிறுமி ஓடிக்கொண்டிருக்கிறாள். அவள் கையில் ஒரு மரம் வெட்டிய பொம்மை. அரவிந்த் பின்னால் ஓடுகிறான். யாரு நீ? எங்கே இருந்து வந்த? என்று சொல்லும் தருணத்தில் அந்த சிறுமி திரும்பி பார்க்கிறாள். அவளது முகம் அரவை. அவன் குரல் நழுவுகிறது. மாயா? அதற்கு முன் எல்லாம் இருட்டாகிறது. அரவிந்த் விழிக்கிறான். அவனது கைதடவை ஒட்டியில் பசுமை மாசு. நான் தூங்கினேனா? இல்லையா? அவன் பதற்றமடைந்தவன் போல வீட்டின் மூலையை தேடுகிறான். அவன் தனது டைப்ரைட்டரை எடுத்து எழுதத் தொடங்குகிறான். மாயா? கனவா? நினைவா? அவன் நூலகத்திற்கு செல்கிறான். தீபிகா புத்தகங்களை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தாள். அவள் அவனை பார்த்ததும் மெதுவாக சொல்லுகிறாள், நீங்க சொன்ன வீடு மாயாவோட வீடுதானே? அரவிந்த் சிலை போல் நின்றான். மாயா யாரு என அவன் கேட்கிறான். தீபிகா அவனிடம் ஒரு பழைய நூலை கொடுக்கிறாள். அந்த ஊரின் பழைய மரண பதிவுகள். 1027 குழந்தை மரணம். பெயர் மாயா. அரவிந்த் வீடு திரும்புகிறான். அவனுக்கு நினைவுக்கு வருகிறது முதல் நாள் கிடைத்த அந்த புகைப்படம். அதை மிக நன்றாக நோக்கியவுடன் பின்னணியில் தோன்றும் பெயர் மாயா, 5th birthday 1986. அவன் அதனை ஒரு புதிய நோக்கில் பார்க்கிறான். அந்த வீட்டு பின்பக்கம், அதே இடம். அந்த இரவில் அவன் தூங்க மறுக்கிறான். ஆனால் தூக்கமில்லை என்பது அவனுக்கு பெரும் சவால். திடீரென ஒரு ஒளி பின்கதவுக்குள். அவன் வாசலை திறக்கிறான். வாசலுக்கு பக்கத்தில் பொம்மை ஒன்று கிடக்கிறது. கனவில் சிறுவள் பிடித்திருந்ததைப் போலத்தான். அவன் அதனை எடுத்துக்கொள்கிறான். அதே நேரத்தில ஒரு குரல், எனக்கு தேவை, என் கதை முழுமையாகணும். அவன் திரும்பி பார்க்கிறான். யாரும் இல்லை.